Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
பாசல் பாராளுமன்றம் வெளிநாட்டவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை ஆதரித்துள்ளது. குறைந்தபட்சம் 5 வருடங்கள் பாசல் சிட்டியில் வசிக்கும் குடியிருப்பு அனுமதி பெற்ற வெளிநாட்டினர் கண்டோனில் வாக்களிக்க முடியும் என்று பாராளுமன்றம் தீர்மானித்துள்ளது. நேற்று வியாழன் அன்று 53க்கு 41 வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கான காரணம் வயது வந்த பாசல் சிட்டி மக்கள் தொகையில் 38% பேர் வெளிநாட்டினர் ஆகும். உள்ளூர் அரசியல் விஷயங்களில் அவர்கள் பேச அனுமதிக்கப்படவில்லை. ஏனைய மண்டலங்களில் இதேபோன்ற நகர்வுகள் இருந்த போதிலும் விரைவில் ஜெனீவாவிலும் இந்த பிரச்சினை தொடர்பாக பொதுவாக்கெடுப்பு நடத்தப்படவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கோத்தார்ட் சுரங்க ரயில் பாதை செப்டம்பர் 2ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 2023 இல் சரக்கு ரயில் ஒன்று தடம் புரண்டதால் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. எனினும் செப்டம்பர் 2 முதல் மீண்டும் முழுமையாக செயல்படும் என்று சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட திகதிக்குள் ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்துக்கும் டெசினோவுக்கும் இடையிலான ரயில்கள் முன்பு இருந்த அதே அளவில் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக சுவிட்சர்லாந்திலிருந்து இத்தாலியின் நகரங்களுக்காக நேரடி ரயில்கள் மற்றும் ஜெர்மனிக்கான ரயில் இணைப்புகளும் சேவையில் ஈடுபடும் என தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் மீண்டும் சூரிச்சிலிருந்து லுகானோவிற்கு 2 மணி நேரத்திற்குள் பயணிக்க முடியும். தற்போதைய மாற்று வழிகளை விட 1 மணி நேரம் குறைவாக இந்த பயணம் அமையும் எனவும் தேசிய ரயில்வே நிறுவனம் தெரிவித்துள்ளது. பொலிவியாவில் இடம்பெற்ற அரசியல் சதி புரட்சி முயற்சியை சுவிட்சர்லாந்து கண்டித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சு இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. பொலிவியாவின் சட்ட ரீதியான அரசாங்கத்தை மலினப்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் கண்டிக்கப்பட வேண்டியது என தெரிவித்துள்ளது. பொலிவியாவின் இராணுவத்தினர் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றுவதற்கு முயற்சித்திருந்தனர். அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் அனைவரும் செயல்பட வேண்டும் எனவும் பிணக்குகளுக்கு வன்முறையற்ற வகையில் தீர்வு பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் எனவும் சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது. பொலிவியாவில் இடம்பெற்ற இராணுவ சதி புரட்சிக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் ஐக்கிய நாடுகள் அமைப்பும் கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலிவியாவில் சுமார் 1000 சுவிட்சர்லாந்து பிரஜைகள் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்டிருந்த கடுமையான காலநிலையில் இருந்து ஓரிரு வெயில் நாட்களுக்குப் பிறகு மீண்டும் இந்த வார இறுதியில் அதிக இடியுடன் கூடிய மழை பொழியக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அதிக வெயில் நிலவும் எனவும் சுவிஸ் பெடரல் வானிலை சேவை தெரிவித்துள்ளது. இருப்பினும் சனிக்கிழமைக்கு பின்னர் அதிக புயல் மற்றும் ஆலங்கட்டி மழை கூட ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக Geneva, Vaud, Neuchâtel, Jura, Basel City, Basel Land மற்றும் பேர்னின் வடமேற்கு பகுதிகளில் அபாயகரமான புயல் நிலைகள் அதிகமாக இருக்கலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பேர்ன், டெசினோ, லூசேர்ன், ஆர்கா, அப்பென்சல் ஆகியவற்றின் எஞ்சிய பகுதிகளில் புயல்கள் மிதமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அல்பைன் பகுதிகள் மழை, இடி மற்றும் மின்னலினால் அதிகம் பாதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 7 நாட்களாக சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்ததை அடுத்து இந்த முன்னறிவிப்பு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான எந்தவொரு பாலியல் உறவும் சட்டவிரோதமானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த கண்டோன் what தனது சட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறது. இது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் நியூசெட்டல் மாகாணத்தில் உள்ள ஒரு ஆசிரியர் கடந்த 20 ஆண்டுகளாக 17 முதல் 21 வயது வரையிலான தனது மாணவர்களுடன் பல உறவுகளை வைத்திருப்பதாக ஒப்புக்கொண்டதை அடுத்து இவ்விடயம் தொடர்பாக சட்டமாற்றத்துக்கு வழிவகுத்துள்ளது. பசுமை கட்சி உறுப்பினர் யானிக் மோரி இது தொடர்பான புதிய வரைவை சமர்ப்பித்துள்ளார். ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கிடையேயான அனைத்து பாலியல் தொடர்புகளும் தடை செய்யப்பட்டுள்ளன என்பதை அந்த வரைவு சுட்டிக்காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தற்போது பலரது ஆதரவை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் சூரிச்சில் உள்ள ஒரு பாடசாலையிலும் ஆசிரியர் மாணவர்களுடன் பாலியல் உறவில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் 28, 2024 வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிக்குப் பிறகு எல்சாசஸ்ட்ராஸ் ஹூனங்கஸ்ட்ராஸ் சந்திப்பில் போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. பாதசாரிகள் கடக்கும் பகுதியில் ஒரு குழந்தை டிரக் மீது மோதியது. விபத்தில் படுகாயம் அடைந்த குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. போக்குவரத்து காவல்துறையின் கண்டுபிடிப்புகளின்படி குழந்தை பாதசாரி கடக்கும் பகுதியில் ஹூயினஸ்ட்ராஸ் ஐ கடக்கும் போதே லாரி அவர் மீது மோதியுள்ளதாக தெரியவந்துள்ளது. கண்டோனல் காவல்துறையைத் தவிர பாசல்ஸ்டேட் மீட்புத் துறையைச் சேர்ந்த மருத்துவ மற்றும் தொழில்முறை தீயணைப்புப் படையினரும் பாசல்ஸ்டேட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தைச் சேர்ந்த ஊழியர்களும் பணியில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சூரிச் விமான நிலையத்தில் விமானங்கள் புறப்படுவதில் சிக்கல் நிலை தோன்றியுள்ளதாக இன்று வெள்ளிக்கிழமை மாலை அறிவிக்கப்பட்டுள்ளது. புறப்படுவதோடு மட்டுமின்றி தரையிறங்கும் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எத்தனை விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்பது தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. எனினும் பல விமானங்கள் புறப்பட முடியாமல் விமான நிலையத்தில் தரித்து நிற்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தரையிறக்கங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தொழில்நுட்ப கோளாறு தொடர்பான அறிக்கை இதுவரை விமான நிலையத்தினால் வெளியிடப்படவில்லை. எனினும் இறுதியாக கிடைத்த தகவலின்படி மாலை 4:30 அளவில் ஒரு விமானம் புறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒப்வால்டன் மாகாணத்தின் போலீசார் சமூக வலைத்தளங்களில் தங்களது பெயரில் போலியான குறுந்தகவல்கள் அனுப்பப்படுவதாக மக்களை எச்சரித்துள்ளனர். ஒப்வால்டன் போலீசார் இது தொடர்பாக தமது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான போலி குறுந்தகவல்களுக்கு யாரும் பதில் அளிக்க வேண்டாம் எனவும் அந்த போலி கணக்குகளை பின்தொடர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.